வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. வெப்பம், அதீத வெப்பம் ஒரு வழி ஆக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? சூரியன் மேலே நமக்கு மிகப்பெரிய கோபம் வர்ற அளவுக்கு பிப்ரவரி மாதமே வெப்பம் ஒரு வழி ஆக்கிட்டு இருக்கு. இதை பற்றியும் ரெண்டாயிரத்து ஐம்பது வரைக்கும் வெப்பம் எந்த அளவுக்கு அதிகரிக்க போகுது, இது சார்ந்த பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கோடை வெயில். எப்பா பிப்ரவரி தான் ஆகுது, அதுக்குள்ளே நான் கோடை வெயில்னு சொல்கிறீங்கன்னா இந்த வாட்டி முன்கூட்டியே வெயில் காலம் வேற லெவலில் ஆரம்பிச்சிருக்கு. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வாட்டி ஒரு வழி ஆகிடும் போல இருக்குங்க. ஆரம்பத்தில் பயமுறுத்துற மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ரியாலிட்டியை சொல்கிறேன். போன வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்க வேண்டிய வெயில் காலம், அதான் அந்த அதீத வெப்ப காலம் இருக்குல்ல, அது மார்ச் மாதத்துலேயே ஆரம்பிச்சுது. சில பேர் உயிரிழக்கிற வரைக்கும் போச்சுங்க. நம்ம இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த heat wave இருக்குல்ல, இதோட வீரியம் தாங்க முடியாமல் பல பேரை உயிரிழந்தாங்க. இந்த பொதுவாக மழை வெள்ளத்தில் உயிரிழப்பாங்கன்னு தான் செய்திகள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெப்பத்தில் உயிரிழந்தாங்கன்னு போன வருஷம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருந்தோம். சில மாநிலங்களில் பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை வரைக்கும் அறிவிச்சிருந்தாங்க. வெள்ளக்கால விடுமுறை, மழைக்கால விடுமுறையெல்லாம் தாண்டி வெயில் கால விடுமுறை வரைக்கும் நம்ம நார்த் இந்தியாவில் பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது இந்த வருஷம் பிப்ரவரி மாதமே சம வெயில் வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மக்கள், அதுவும் டெல்டா பகுதியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், நம்ம சென்னையில் இருக்கவங்களா இருக்கட்டுமே, நீங்கள் மதியான நேரத்தில் வெளியே போனீங்கன்னா எந்த அளவுக்கு வெப்பம் வீசுதுன்னு கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. அதுவும் ஈவினிங் ஒரு ஐந்து மணிக்கு மேலேயே அனல் காற்றை வீச ஆரம்பிக்கிறது லிட்டரலாக தெரியுதுங்க. நாம மூன்று மாதங்களுக்கு அப்புறம் எப்படி இருப்போமோ அதை இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சம்மர்ல எப்படி இருக்குமோ தெரிலங்க, பிப்ரவரியில எப்படி, சம்மர்ல எப்படியோ, இந்த முறை எத்தனை பேர் உயிரிழப்பாங்களோ, இது அடுத்த கட்ட பயமா இப்போ எழுந்து நிற்குது. ஏன்னா வெயில் எந்த அளவுக்கு அதிகமாக அதோட வேலையை காட்டுதோ அந்த அளவுக்கு பலவீனமானவங்க உயிரிழக்கிற நிகழ்வுகளும் தவிர்க்க முடியாத ஒன்று தான். இது தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவில் மட்டும் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உலக அளவுலேயே இதுதான் பொதுவான ஸ்டாட்ஸு. வெப்ப கணிப்பு இருக்குல்லங்க, அதாவது இந்த வருஷம் ஆரம்பிச்சு அடுத்த சில ஆண்டுகள் வரைக்கும் வெப்பம் எந்த அளவுக்கு மேலே போகலாம், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஒரு எஸ்டிமேஷனை வகுப்பாங்க ஆய்வாளர்கள். அந்த வகையில் ஏஎன்என், அதாவது ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க்ஸ், இந்த ஏஐ டூல் மூலமா பல ஆய்வாளர்களும் இந்த வெப்ப அளவீடுகளை இப்போ கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்க ஒவ்வொரு தகவலும் திடுக்கிடும் தகவலாக தான் இருக்கு. ஒன்று கூட பாசிட்டிவான செய்தியா இதுல கிடைக்கவே இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த காலகட்டம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹார்ட்லி ஒரு ஐம்பது வருஷம் வருதா, ஒன்று புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் மேலே போச்சுங்க. இதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருஷத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு டிகிரி செல்சியஸா உயரும்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் மேலே போகுது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நாடு சார்ந்து நான் சொல்லலை, ஒட்டுமொத்த உலகமும் it means பூமியோட வெப்பமே இந்த அளவுக்கு மேலே போகுன்றாங்க. ஆனால் இப்போ சர்வதேச காலநிலை அவதானிகள்லாம் இருக்காங்களே, அவங்க என்ன தெரியுமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க?
நாம ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகலாம் விட்டுறக்கூடாது. அப்படி போனால் உயிரிழப்புலாம் நிறைய, அதுவும் இந்த ஹீட் வேவால நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ்க்குள்ள இதை நம்ம கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவோம் அப்படின்றாங்க. இந்த மின்னணு வாகனங்கள்லாம் அதிகமாக புழக்கத்துக்கு வந்துகிட்டு இருக்குல்ல, அது வர்றதுக்கு பின்னாடி இருக்க பிரதான காரணங்கள்ல இதுவும் ஒன்று. மோட்டோ நீங்கள் பார்க்கறதுக்கு எது நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நாமெல்லாம் நேரடியாக தொடர்பு பட்டது தான் இந்த மோட்டோ. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறதா மிக முக்கியமான ஒரு கணிப்புங்க, ஆய்வாளர்கள் முன் வச்சிருக்க ஒரு கணிப்பு. ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இந்த வருஷம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இப்படியே ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வெப்பம் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இதில் இன்னும் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் இப்போ நம்ம ஈரோடு எடுத்துக்கோங்க. ஈரோட்டில் இப்போவே நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டை வெப்பம் கடந்துருச்சு. பிப்ரவரி மாதம் சொல்கிற ஓகேவா, ஈரோட்டில் இன்னும் மற்ற பகுதிகள்லையும் இது உக்கிரமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போவே எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நான் ஸ்டாட்ஸை சொல்ல போகிறேன், அப்போ எந்த அளவுக்கு இருக்கு யோசிச்சு பாருங்க. இனிமேல் செம சூடுதான் இருக்கும் அப்படின்ட்டு ஆய்வாளர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. இது ஆய்வாளர்கள் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத வெப்ப காலம் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இது ஒரு நாள்ல ஒரு இடத்துல வச்சு கணக்கு பண்றாங்க. எப்படின்னா சராசரி வெப்பநிலை இருக்குல்ல, உதாரணத்துக்கு இப்போ சென்னை எடுத்துக்கங்க. இங்க சராசரி வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலையும் ஒப்பு ஈரப்பதம் இருக்கு பாருங்க, இது முப்பது சதவீதத்துக்கு கீழே இருக்கு அப்படின்னா அந்த பகுதி தான் தாங்க முடியாத வெப்ப காலம் நிரம்புற பகுதியா இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா வெப்பம் ஓரளவுக்கு குறையுது அப்படின்னா ஒப்பு ஈரப்பதம் அதிகமா இருக்கணும். ஆனா அதுவும் கம்மியாகி சராசரி வெப்பநிலையும் மேலே போகுதுன்னா என்ன யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த ஃபார்முலா வச்சு தான் இவங்க இந்த மெஷர்மெண்ட்டையே வரையறை பண்றாங்க. இந்த வெப்பம் புரட்டி போட்ட அண்ட் புரட்டி போட உள்ள நாட்கள் இதுக்கப்புறம் நாம நிறைய பார்க்க போறோம். இந்த வருஷமே ஆரம்பிச்சு நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எத்தனை நாட்கள் வரைக்கும் இந்த வெப்ப காலம் தாங்க முடியாத வெப்ப காலமா இருக்க போகுது அப்படின்றத இந்த பட்டியல் மூலமா தெளிவா பாருங்க மக்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் வரைக்கும். இதுல என்னன்னா nineteen eighty five to two thousand fourteen இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு நூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் தாங்க முடியாத வெப்ப நாட்களாக பதிவாகுதுன்னா அது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டு ரெண்டாயிரத்தி ஐம்பது இந்த காலகட்டத்துக்குள்ள இருநூற்று பதினான்கு நாட்களாக மேலே போகுது. ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள்? முன்னூற்று அறுபத்தஞ்சு. அதுல இருநூற்று பதினான்கு நாட்களே வெப்ப காலமா இருக்கு, தாங்க முடியாத வெப்ப காலமா இருக்குன்னா எப்படி இருக்கும்? இப்போ அப்படிதான் நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ திருவாரூர் ஸ்டாட்ஸு இதுங்க. அப்புறம் தஞ்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா nineteen eighty five to two thousand ஃபோர்டீனில் நூற்று அறுபத்தி எட்டு நாட்கள் இந்த தாங்க முடியாத வெப்ப காலமாக இருந்துச்சு ஒவ்வொரு வருஷமும். அது அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டு ரெண்டாயிரத்தி ஐம்பது காலகட்டத்துக்குள்ள இருநூற்று பதினோரு நாட்களாக மாறுமா. நாகப்பட்டினம் எடுத்துக்கிட்டா நூற்று அறுபத்தி ஆறு நாட்களாக இருந்தது இருநூற்று பதினோரு நாட்களாகவும், திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா நூற்று பதினோரு நாட்களாக இருந்தது நூற்று நாற்பத்தி எட்டு நாட்களாகவும், நீலகிரி தமிழ்நாட்டில் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கிற இடமா பார்க்க போகிறது இதுதான். இங்கே என்ன ஹைலைட்னா Nineteen eighty five to two thousand ஃபோர்டீனில் இருபத்தி மூன்று நாட்கள் தான் தாங்க முடியாத வெப்ப நாட்களாக பதிவாகி இருந்துச்சு. ஆனால் இது அப்படியே அடுத்த எஸ்டிமேஷனில் பாருங்க, நாற்பத்தி நான்கு நாட்களாக மேலே போயிருக்கு. ப்ரோ, சூரியன் தான் இதுக்கு காரணம், அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நாம இந்த அறிவியல் வளர்ச்சி அடையிறோம், இன்னொரு பக்கம் வாகனங்கள் எண்ணிக்கை ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு கார்பன் எமிஷன் நடந்துகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு உலக வெப்பமயமாதல் மேலே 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 போய்கிட்டு தான் இருக்கும். கிளைமேட் சேஞ்ச் பின்னாடி இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் என்னதான் பண்ணணும் இந்த உலக வெப்பமயமாதலேருந்து நான் உலகத்தை காக்கணும் அப்படின்னா, நான் என்னோட சந்ததியை காக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்பன் உமிழ்வு இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும். உதாரணத்துக்கு புகை அதிகமாக வெளியாகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்பன் டை ஆக்சைடு சார்ந்தே சொல்கிறேன், அதுவாக இருக்கட்டும், நீங்கள் வாகனங்கள் நிறைய இயக்கிட்டு இருக்கீங்களே, புதைப்படிவ எரிபொருட்கள் சார்ந்து இந்த பெட்ரோல் டீசல்ல, அது எல்லாத்தையும் முழுக்க முழுக்க குறைக்கணும். வாய்ப்பில்லை. இதுக்காக மின்னணு வாகனங்களை அரசு ஒவ்வொரு நாடுகளையும் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்போ சாத்தியமாகுதோ அப்போ மட்டும்தான் வெப்பம் குறையிறதை பற்றி நம்ம யோசிக்கவே முடியும். ஆனால் இப்போ இருக்க நிலைமையை பார்த்தா சாத்தியமாகிற மாதிரிலாம் தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே இவ்வளோ நாட்கள் தாங்க முடியாத வெப்ப நாட்களாக இருக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்களே, என் கணக்குப்படி இன்னும் அதிகமாக போக தான் வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான தொகுப்பு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேங்க. போன வருஷம் முன்கூட்டியே இந்த கோடைக்காலம் ஆரம்பிச்சதுல அந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு வழிகாட்டலை வெளியிட்டிருந்தாங்க, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு சொல்லிட்டு. இந்த வெப்ப காலத்துல மக்கள் எதை எதெல்லாம் செய்யணும், எதை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை முழுமையாக பார்த்துருங்க. இதுல டூஸ்ல எதை எதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல நீர்ச்சத்து இருக்குல்ல, இது குறையாம மக்கள் பாதுகாத்துக்கிறது நல்லது. ஸோ இதன் காரணமா நீரை நீங்க அதிகமா அருந்துங்க. நீங்க நீரை எந்த அளவுக்கு அருந்ததை தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புல நீர்ச்சத்து இழப்புன்றது அதிகமாகும், டீஹைட்ரேஷனோட உச்சகட்டத்தை கொண்டு போகும். ஸோ பார்த்துக்குங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா, ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேற எங்கன்னா ஒரு சில மணி நேரங்கள் வெளியே நம்ம கழிக்க போகிறதா இருந்தாலும் சரி, கூடவே தண்ணீர் பாட்டிலை கொண்டு போங்கன்றாங்க. ஏன்னா போகிற இடம் எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதுக்காக. அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில நம்ம தாக எடுக்கலாம், அலைய வேண்டாம். ஸோ இதுக்காக சொல்கிறாங்க. மூணாவது, இந்த ஓஆர்எஸ், எலுமிச்சை ஜூஸ், இளநீர், மோர், பழச்சாறு இதெல்லாம் நீங்கள் கன்சியூம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலும் இதில் அட்லீஸ்ட் ஒன்றையாச்சும் தொடர்ந்து எடுத்துக்கங்கன்றாங்க. பழங்கள், காய்கறிகளை நம்ம உணவில் அதிகப்படியாக சேர்த்துக்கிறது நல்லதுன்றாங்க. இது ஆக்சுவலாக வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா டைம்லும் நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பழங்கள்லாம் ஃபைபர் கண்டென்ட்னு சொல்லுவோம் நம்ம. உள்ள நம்ம ஜீரண சக்திக்கு ஒரு வரப்பிரசாதம் ஆக்சுவலாக அது சீக்கிரமாக செரிமானமாகிறதுக்கும். அண்ட் வீட்டில் சமைச்ச உணவு இருக்குல்ல, இதை அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த வெயில் காலத்தில் கூட வெளியில இருந்தால் உணவுகளை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. மூணு வேளையாக ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றவங்களும் சென்னையில் இருக்க தான் செய்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இருக்க தான் செய்கிறாங்க. அது போல் ஆட்கள் இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் வீட்டில் சமைக்கிற உணவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்றது நல்ல விஷயம் தான். ஏன்னா வெளியில ஹோட்டல்ஸில், சில ஹோட்டல்ஸில் எந்த அளவுக்கு தரமாக அவங்க இந்த வெயிலை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அதுக்கேற்ற உணவுகளை செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இதோ நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்காக தான். ஆறாவது, காற்றோட்டமான வெப்பம் தணிஞ்ச இடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே அதிகமாக நீங்கள் இருக்க பழகுங்க. மற்றபடி அனல் காற்று வீசுகிற இடத்துக்கு போகிறதையும் வெயில் சுட்டெரிக்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறதையும் தவிர்த்துருங்கன்றாங்க. அண்ட் ஏழாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் செய்ய வேண்டியது, இந்த மெல்லிய தளர்வான பருத்தி ஆடைகள் இருக்குல்ல, அதை இந்த வெயில் காலத்தில் உடுத்துங்கன்றாங்க. இந்த டைம்லேயே உடம்ப நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டுக்கிட்டு சுற்றி ரொம்ப ரொம்ப கஷ்டம், கவலைக்கிடும் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்கன்றாங்க. எந்த அளவுக்கு லேசான உடைகள், லூஸான ட்ரெஸ்ஸாக இருக்க முடியுமோ அதை பயன்படுத்துங்கன்றாங்க. வெளியே போகிறப்ப காலணிகள் கம்பல்சரின்றாங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக கவர்மெண்ட் லிஸ்ட்டாக வெளியிட்டிருக்கிறது அவங்க நலனுக்காக இல்லை, மக்கள் நம்மளுக்காக, நமக்காக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு இயந்திரம் தான் அரசு இயந்திரம். ஸோ அப்பேற்பட்ட அரசு இயந்திரம் சொல்கிறதா இந்த விஷயம். செருப்பை போட்டுங்கப்பான்றாங்க, புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். ஏன்னா சில பேர் வெளியே போகிறவங்க நான் வெயில நல்லா தாக்கு பிடிக்கிறவன் அப்படின்னு அந்த இடத்துல உங்க வீரத்தை காட்டுற அதை இதெல்லாம் சொல்லிட்டு செருப்பை தவிர்த்துட்டு போவாங்க, நல்லது இல்லைன்றாங்க. மதிய நேரத்தில் வெளியே போகிறவங்களா இருந்தீங்கன்னா கொடை எடுத்துகிட்டு போங்க அப்படின்றாங்க. கொடை ஓரளவுக்கு வெயிலை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் வெயிலோடு டைரெக்டாக கான்டாக்டில் இருக்கிறதுல இருந்து, ஆனால் முழுமையாக அதுவே கண்ட்ரோல் பண்ணது கஷ்டம். ஏன்னா கொடைக்குள்ளே இருக்கும் போதும் அனல் அடிக்க தான் செய்யும். ஆனால் ஓரளவுக்கு உங்களை தற்காத்துக்கிறதுக்கு தான் இந்த ஒரு முறையை சொல்கிறாங்க. பத்தாவது முக்கியமான விஷயம் உங்க பட்டியலில் சொல்லியிருக்கிறது, அதாவது இந்த வெயில் காலத்தில் உங்கள் உடம்பு தொடர்ந்து சில நாட்களுக்கு சோர்வாக இருந்தாலும், அப்படி இல்லைன்னா மயக்கம் வர்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலும் உடனடியாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறுறது நல்லதுன்றாங்க. கை வைத்தியம் பண்ணுறன்ற பேரில் நீங்களே வீட்டில் இருந்து சரி சரியாயிடும் சரியாயிடும் நினச்சிக்கிட்டு இருக்கிறத விட ஒரு டாக்டர் ஒப்பீனியனை கேட்டுக்கிறது நல்லது. இதை அவங்க லிஸ்ட்டில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் சொல்கிறாங்க தமிழக மக்கள் நலன் சார்ந்து நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. செய்ய வேண்டியதெல்லாம் எது எது டூஸை ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்து டோன்ஸு எது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பிரதானமான ரெண்டு விஷயங்கள். அதில் ஒன்று, வெறுங்காலோட வெளியே போகாதீங்க, செருப்பை போட்டுட்டு போங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நண்பகல் பன்னிரெண்டு மணி இருக்குல்ல, அதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் குழந்தைங்க, கர்ப்பிணிகள், முதியோர் இவங்கெல்லாம் வெளியில அதிகமாக போகிறத தவிர்க்கிறது நல்லதுன்றாங்க. முடிஞ்சா வெளியவே போகாமல் இருந்துருங்க இந்த ஸ்பெசிஃபிக் டைம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்க இப்போ நம்மளா ஓகே ஓரளவு வெயில தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் குழந்தைங்க, கர்ப்பிணிங்க, முதியவர்கள் அவங்களாலுமே யோசிச்சு பாருங்க. ஸோ உங்கள் வீட்டில் நான் சொல்கிற இந்த மூணு கேட்டகரியை சேர்ந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வெளியே அனுப்பாமல் இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இந்த பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். இந்த லிஸ்ட்டில் இல்லாத இன்னொரு ஒரு விஷயத்தை விழிப்புணர்வுக்காக பதிவு பண்ணுறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தைய காரில் வச்சுக்கிட்டோ இல்லைன்னா செல்ல பிராணிகளை காரில் வச்சுக்கிட்டோ எங்கன்னா அவங்க பயணம் பண்ணுறேன்னு போயிட்டு ஏதோ மால் வருது, ஒரு கடை வருது அப்படின்னா அங்கே வெட்ட வெளி வெயிலேயே காரை நிறுத்திட்டு லாக் பண்ணிட்டு கடைக்குள்ளே போயிடுவாங்க. அந்த குழந்தை உள்ளே சேஃபாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் உள்ளே போயிடுவாங்க. செல்ல பிராணிகளை சேஃபாக இருக்கும் நம்பிக்கையில் உள்ளே போயிடுவாங்க. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு ஏசி உள்ள ஆன் பண்ணாமல் ஒரு வேளை இருந்திருந்தா, இல்லை மால் ஃபங்க்ஷனால் அது ஒர்க் ஆகாமல் இருந்திருந்தா, அது இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்திருந்தா ஒட்டுமொத்த வெயிலும் அப்படியே உள்ளே இறங்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏதோ மைக்ரோவேவ் அவனுக்குள்ள குழந்தை இருக்காம இருந்து செல்ல பிராணிகள் இருக்காம இருந்தா இருக்கும். ஸோ இந்த வெயில் டைமில் குழந்தைங்கள காரில் அடைச்சிட்டு போவாங்களா சில பேரண்ட்ஸ், அதை பண்ணாதீங்க. செல்லப்பிராணிகள் உள்ளே இருந்தாலும் அதையும் சக உயிராக மதிக்கலாம். அந்த செல்லப்பிராணிகளை உள்ளே அடைச்சிட்டு நீங்கள் பண்ணி ஷாப்பிங் பண்ணிட்டு பொறுமையாக ஆடி அசைஞ்சு வந்தீங்கன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வை மனசில் இந்த நேரத்தில் ஏந்துங்க. ஏன்னா வெயில் அவ்வளோ வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸுங்க.
அதீத வெப்ப காலத்துல நிறைய பேர் உயிரிழக்கிறாங்களே, அதுக்கு பிரதான காரணமா அடிப்படையா அமையிறது இந்த heat ஸ்ட்ரெஸ் தான். இந்த heat ஸ்ட்ரெஸ்ஸால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றத சில அறிகுறிகள் வச்சு உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அந்த அறிகுறிகள் உங்களுக்காக. heat ஸ்ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா, இதோட அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுதுன்னா அதை உற்று கவனிங்க, அதுக்கப்புறம் அதை சமாளிப்பதற்கான ஆக்ஷன்ஸை எடுங்கன்றாங்க. இதுல அறிகுறிகள் அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறது இந்த டிசினஸ் ஆர் ஃபெயிண்டிங், அதாவது தலை சுற்றல் அப்படின்னா மயக்கம், நாசியா ஆர் வாமிட்டிங், இதை குமட்டல் அண்ட் வாந்தின்னு சொல்லுவோம். ஹெட்டேக், தலைவலி, தீராத தலைவலி. ஒரு சில தைலங்கையுமா எப்பவுமே அலைஞ்சிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த சீசன் கொஞ்சம் தலைவலி தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ தலைவலியும் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அதீத தாகம், இந்த எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. என்னதான் தண்ணியை குடிச்சாலும் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்டேக் பண்ண பண்ண நாம நீர்ச்சத்தை வெளியிட்டுக்கிட்டே வேலை எதனா செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த தாக்கமும் இங்க ஒரு அறிகுறியா தென்படுது. அண்ட் இந்த டிக்ரீஸ்டு யூரினேஷன், சிறுநீர் கழிக்கிற அளவு இருக்குல்ல, அது குறைஞ்சிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க இந்த மழைக்காலங்கள்ல குளிர்காலங்கள்ல அதிகமா யூரினேட் பண்ற பழக்கத்தை கொண்டு இருப்போம். ஆட்டோமேட்டிக்கா வியர்வை அதிகமா சுரக்காத அந்த காலகட்டங்களில், அதனால சிறுநீர் மூலமா நாம உடல் சூட்டை வெளியேற்றுவோம், கழிவுகளை வெளியேற்றிக்கிட்டு இருப்போம். ஆனா கோடை காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வியர்வை தான் மேஜர். வியர்வை மூலமா என்னதான் நீர் வெளியேறினாலும் இந்த சிறுநீர் கழிக்கிற அந்த ரொட்டீன் இருக்குல்ல, அது நிறைய பேருக்கும் குறையும். குளிர்காலங்கள்ல ஒரு நாளைக்கு ஆறு வாட்டி யூரின் போயிட்டு இருந்த ஒருத்தர் இந்த கோடை காலங்கள்ல ரெண்டு வாட்டி போறது பெரிய விஷயமா இருக்கும். ஆக்சுவலா இது நல்ல விஷயம் கிடையாதுங்க. சிறுநீர் எந்த அளவுக்கு கழிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இதுக்கு பிரைமரி ஸ்டெப்பே தண்ணி அதிகமாக குடிக்கிறது தான். ஸோ டிக்ரீஸ்டு யூரினேஷன், சிறுநீர் கழிக்கிற அளவு குறைஞ்சாலும் உஷாரா இருங்கன்றாங்க. அப்புறம் இந்த டார்க் எல்லோ யூரின், அடர் மஞ்சள் நிறத்துல இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா யூரினேட் ஆகும், நிறைய பேருக்கு ஆகும் அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களும் கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு சொல்றாங்க. எதுக்கு அதெல்லாம் சொல்றாங்கன்னா, இது போல தென்படுதுன்னா நீங்க உடம்ப ரீஹைட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா, அதுக்கு தான் அந்த அறிகுறிகள்லாம். ரேபிட் பிரீத்திங், மூச்சு வாங்கும், சுவாசிக்கிறது அவ்வளோ ரேப்பிடாக ஸ்பீடாக நடக்கும். இதுவும் வெப்ப அலையால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the symptom தான். அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டுங்க. இது ஆக்சுவலாக heat ஓவராகிற நேரத்தில், உடம்பு அப்படி சூடேறி நிற்கிற நேரத்தில் நம்ம ஹார்ட் பீட்டை கேட்டிருக்கீங்களா, அவ்வளோ ஸ்பீடாக பம்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுவும் சிம்டம் தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பாலைவன பகுதிகளாக நம்ம நிறைய பார்ப்போம். காணல் நீர்னு ஒரு கான்செப்ட். தூரத்துல இருந்து பார்த்தா ஏதோ தண்ணி மாதிரியே தெரியும், கிட்டக்க வர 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 வரதான் தெரியும் அது தண்ணி கிடையாதுப்பா, அந்த வெப்ப அலைகள் தான் அப்படி நம்மளுக்கு தூரத்துல பார்க்குறப்ப தெரியுதுன்னு சொல்லிட்டு. இது போல காணல் நீர் காட்சிகள் இதுக்கப்புறம் தமிழ்நாட்டு சாலைகள் நிறைய இடங்களை நம்ம பார்க்க தான் போறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா, இந்தியாவை தாண்டி உலக நாடுகள் முழுக்கவே இந்த காணல் நீர் காட்சி நிறைய தென்பட போகுது. எதுக்காக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு வெயில் வாட்டி வதைக்க போகுதுன்னு சொல்றேன். வருமுன் காப்பதே நல்லது. அதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமா இந்த வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணி போட்டிருக்கேன். சொல்லப்பட்டிருக்க விழிப்புணர்வு தகவல்கள் எல்லாத்தையும் மனசுல ஏந்திக்கிங்க. இந்த தகவலை உங்க நண்பர்கள்கிட்டயே சொல்லுங்க. நீங்க மட்டும் இல்லை, அவங்களும் சேர்ந்து கொஞ்சம் சேஃபா இருப்பாங்க.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.